கணியன் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் 17 2023 தென் மாவட்டங்களுக்கான ஒரு எச்சரிக்கை பதிவு. காற்றழுத்த தாழ்வு பகுதி குமரிக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கு. அதே இடத்துல மையம் கொண்டு காணப்படுகிறது. அடுத்த 30 மணி நேரங்களுக்கு அதே இடத்துல நிலை கொண்டு பிறகு அதே இடத்துல வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக சாதகமான வடகிழக்கு காற்று குவிதல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள் மீது விழ தொடங்கியிருக்கு. இதனால் காலை முதலே பலத்த மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய அடுத்த 30 மணி நேரங்களுக்கு தென்கோடி மாவட்டங்கள்ல தொடர்ந்து பலத்த மழை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அடுத்த 30 மணி நேரங்களுக்கு, அதாவது நாளை இரவு வரைக்குமே, நாளை மாலை 6 மணி வரையிலான காலகட்டத்திற்கு டிசம்பர் 18ஆம் தேதி மாலை 6 மணி வரை மிக பலத்த மழை தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கப்படுது. தற்போதே இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கில் 19 சென்டிமீட்டர் மழையும், ஊத்தில் 17 சென்டிமீட்டர் மழையும், மாஞ்சோலையில் 13 சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. கன்னியாகுமரியில் 11 சென்டிமீட்டர் மழை, நாகை மாவட்டம் திருக்குவளை மற்றும் தஞ்சாவூர் ஒரத்தநாடு பகுதிகளில் 9 சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, திருவாரூர் மாவட்டம் திருவாரூர், மணமேல்குடி, நீடாமங்கலம் போன்ற பகுதிகளில் 7 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இந்த சூழல்ல இன்று காலை 8:30 மணிக்கு பிறகு தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் 20 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு, அதீத கனமழை. அதே போல திருநெல்வேலி மாவட்டம் நம்பியார் அணை பகுதியில் 17 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அடுத்த 30 மணி நேரங்களுக்கு தென்கோடி மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள்ல அதீத மழை தொடர்ந்து பெய்யும். தரைக்காற்றின் வேகம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்களுக்கு அதீத எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம். தாழ்வான இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுங்கள். தாழ்வான இடங்கள், அதே போல பழுதடைந்த வீடுகள்ல இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுங்கள். அடுத்த 30 மணி நேரங்களுக்கு தென்கோடி மாவட்டங்கள்ல தொடர் மழை இருக்கக்கூடும். அதீதமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் தெரிகிறது. சென்னை ஏற்பட்ட பாதிப்பை விட தற்போது பாதிப்பு அதிகமாக இருக்கும். தாழ்வு பகுதி ஒரே இடத்தில் நிலை கொண்டு மையம் கொண்டிருப்பதனால் மழை தொடர்ந்து நீடிக்கும். இடையிடையே சிறு இடைவெளி கிடைத்தாலும் பிறகு தொடர்ந்து அதீத மழைப்பொழிவு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதனால தென்கோடி மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் பிற மாவட்டங்களில் இருந்து அடுத்த 3 நாட்களுக்கு தங்களது பயணத்தை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த 3 நாட்களுக்கு சபரிமலை செல்லும் பக்தர்கள் பயணங்களை ஒத்திவைத்துக் கொள்வது நல்லது. தென்கோடி மாவட்ட மக்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பல இடங்கள்ல, குறிப்பா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களின் பல இடங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் தெரிகிறது. அதீத மழைப்பொழிவின் காரணமாக எச்சரிக்கையாக இருங்கள். இந்த தாழ்வு பகுதி குறித்தான தொடர்ந்து அறிக்கைகள் வெளியிடப்படும். பிற மாவட்டங்கள் குறித்து தற்போது கேள்வி வேண்டாம். இந்த அடுத்த நாளை இரவு வரைக்கும் தென்கோடி மாவட்டங்கள் மட்டுமே பார்க்கப்படும். பிற மாவட்டங்கள்ல மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் பிற ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்கள் எல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் 21ஆம் தேதி வரைக்குமே டெல்டா தென் மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவு இந்த சுற்று தொடரும். இருந்தாலும் அதீத எச்சரிக்கை தென்கோடி மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களுக்கு அடுத்த 30 மணி நேரத்திற்கு அறிவிக்கப்படுகிறது. ஐஎம்டி ரெட் அலர்ட் கொடுக்கலனாலுமே ஒரு இது வந்து அடுத்த 30 மணி நேரத்திற்கு மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.